Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் வந்து கோதுமை மாவு வச்சு புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இனிப்பு புடி கொழுக்கட்டை செய்ய போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு கோதுமை மாவு ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். எந்த கப்பால் நீங்கள் அளவு வேணாலும் எடுத்துங்க. ஒரு கப்பு கோதுமை மாவும் எடுத்திருக்கேன். மேலோட்டமாக தான் எடுத்திருக்கேன், அமுக்கி அமுக்கி எடுக்கலை, மேலோட்டமாக தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த கோதுமை மாவு ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு வந்து கொஞ்சமாக நான் எள்ளு, இந்த பாருங்கள், எள்ளு கொஞ்சோண்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த எள்ளு போட்டால் அந்த கொழுக்கட்டையெல்லாம் நல்லாயிருக்கும். கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு இருந்தால் போட்டுக்கங்க, அப்படி இல்லைன்னா சிகப்பு எள்ளு இருந்தால் கூட போட்டுக்கலாம். எள்ளு எது வேணாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பு எள்ளு தான் இருக்குது, நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் வந்து நம்ம கொஞ்சம் பல்லு பல்லாக நம்ம வந்துட்டு இதுக்கு வந்து எடுத்துக்கலான் இருக்கேன். இதை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உடச்ச தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ தான் நம்ம உடச்ச மாதிரி இருக்கணும். அதை மாதிரி தேங்காய் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்போதுமே வந்து தேங்காய் சட்னி இதை மாதிரி பலகாரம் ஏதாவது நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா ஃப்ரெஷ்ஷாக உடச்ச தேங்காவை எடுத்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இதை வந்துட்டு நான் பல்லு பல்லாக பேர்த்து எடுத்துக்கிறேன். அந்த பல்லு பல்லாக வந்துட்டு நான் கொஞ்சம் அந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு நான் வந்துட்டு கட் பண்ணிட்டு வரேன். தேங்காய் வந்து இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சிங்க. உங்களுக்கு இது மாதிரி பிடிக்காது அப்படின்னா நீங்கள் தேங்காய் துருவி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு எண்ணெய் சட்டி வச்சிங்க. பாருங்கள், எள்ளை வந்துட்டு வெறும் எண்ணெய் சட்டியில் தான் வறுத்து எடுக்கணும். அதை லைட்டாக வறுத்துக்கலாம். பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும் எள்ளு. இது பாருங்கள், வெடிக்குது பாருங்கள், தெரியுதா? நல்லா வெடிக்கும், வாசமும் வரும். எள்ளு வந்து வெடிச்சிருச்சு, நல்லா வாசமும் வருது. கொட்டிடலாம் வேறு பிளேட்டில். அதே எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். நெய் உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா வந்துட்டு வெறும் கடாயிலே நம்ம கோதுமை மாவு வறுக்கலாம். நெய் வந்து போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. டேஸ்ட்டும் கொஞ்சம் வரும், வாசமாக இருக்கும். இந்த தேங்காவை ஃபஸ்ட்டு இதில் வறுத்தலாம். இந்த தேங்காய் வந்து இந்த நெய்யில் வந்துட்டு வறுபடும் போது அடாடா வாசம்லாம் வாசம். இது மாதிரி நம்ம வறுத்து செய்யும் போது இந்த கொழுக்கட்டை வந்து ஒரு 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம். தேங்காய் வந்துட்டு வறுத்துட்டு போட்டோம்னா 2-3 நாளைக்கு வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன், உடனே காலி ஆகிடும். ஒரு கப்பு தான் செய்கிறேன். கொஞ்சம் அதிகமாக செய்கிறோம் அப்படின்னா மீந்து போச்சுன்னா கவலைப்பட தேவையில்ல. போதும், இதை அப்படியே எடுத்துடலாம். அடுத்து இதே நெய்யில் வந்துட்டு அப்படியே இந்த கோதுமை மாவு போட்டுடலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. உப்பு கொஞ்சமாக, இந்த ஸ்வீட்டு நல்லா எடுத்து கொடுங்க, அதுக்கு தான் அந்த உப்பு, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதிலே போட்டு அப்படியே வறுத்துடலாம். ஏலக்காய் பொடி இதையும் வறுத்துடலாம் அதிலே போட்டு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வறுத்துருச்சு, வாசமும் நல்லா சூப்பராக வருது. இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கோதுமை மாவு வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. மாவு வந்து இந்த பாருங்க மாற்றி வச்சுட்டேன் வேறு பாத்திரத்தில். அதே எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். வெல்லம் நான் ஒரு 3/4 கப்பு வெல்லம் எடுத்துருக்கேன், இதை போட்டுக்கலாம். தண்ணி ஒரு 1/4 கப்பு தண்ணி. நல்லா இது கரைஞ்சால் போதும், பாகெல்லாம் கிடையாது, கரையணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை போடுற மாதிரி இருந்தால் அப்படியே போட்டுங்க. நல்ல நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் அப்படியே போட்டு பிணைஞ்சிடலாம். மாவில் தண்ணி வந்துட்டு கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவுக்கு மாவுக்கு போட்டு, வெல்லமாக இருந்தால் இது மாதிரி கரைச்சி, ஏன்னா கல் மண் இருக்கும் அந்த வெல்லத்தில். இப்போ இதை வடிகட்டி ஊற்றிடலாம். இல்லை மாவுலேயே ஊற்றிடலாம். ஊற்றிட்டேன். நல்லா கையை விடுது, கையை சுட்டுடுச்சிங்க அந்த எண்ணெய். இப்படி ஒத்த கையால் அப்படி பிடிச்சிட்டு ஊற்றுனது. இதை பாருங்கள், மண் கல் கிண்டி விட்டுடலாம். இல்லை தேங்காய்லாம் போட்டுடலாம். எள் இது கொஞ்சம் சூடாக இருக்கட்டும். சூடாக இருக்கும், நம்ம தொட முடியாது, கொஞ்சம் இருக்கட்டும். இப்போ வந்து நல்லா சூடு ஆறிடுச்சு. கரெக்டாக வந்துட்டு 3/4 கப்பு வெல்லத்துக்கு 1/4 கப்பு தண்ணி ஊற்றிடுங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டிங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. கொஞ்சமாக மாவு கலந்துக்கணும், அவ்வளோதான். என்ன வறுக்காத மாவு சேர்க்குற மாதிரி இருக்கும் கொஞ்சமாக, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு புடி கொழுக்கட்டைக்கு. இப்போ இந்த பாருங்கள், இட்லி பானையில் இட்லி தட்டு, இந்த தட்டில் வந்துட்டு நான் துணி போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் நனைக்கல துணியை அப்படியே தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிடிச்சி இந்த மாதிரி வச்சுருங்க. ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு குழந்தைங்க வந்து கேட்கும்போது டக்குன்னு வந்துட்டு நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போதோ இது மாதிரி நீங்கள் பெரியவங்களுக்கு கூட செஞ்சு கொடுக்கலாம். கோதுமை மாவு உடம்புக்கு எதுவும் கெடுதலும் கிடையாது. இது மாதிரி செஞ்சு கொடுங்க.
கொஞ்சமாக தான் நான் செஞ்சேன், 2 பேருக்கு தான் கொஞ்சமாக தான் செஞ்சேன். இனிப்பு சாப்பிட மாட்டாங்க ஒரு 2 பேர். செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்க இந்த புடி கொழுக்கட்டை, கோதுமை மாவு கொழுக்கட்டை நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்படி தாங்க செய்வேன். நான் செய்கிற மாதிரியே தாங்க உங்களுக்கு நான் வந்து போடுறேன். எக்ஸ்ட்ராவாக இதில் எதுவும் நான் கலக்கிறதுக்கு நான் இப்படி தான் செய்வேன். எங்கள் அம்மா இப்படி செய்வாங்க, அதை பார்த்துட்டு நானும் அதே மாதிரியே செய்வேன். அவ்வளோதான், அவ்வளோதான். மாவு தீர்ந்துச்சு, அவ்வளோதான். பாருங்கள், இவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம நான் இட்லி பானை தண்ணி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிறப்ப அதை வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்கள். இது மாதிரி கொதிக்கும் பொழுது தான் நம்ம வைக்கணும். கொழுக்கட்டை, இட்லி எல்லாமே, இடியாப்பம் எல்லாமே அப்படி தான். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் ஒரு 6 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இட்லிக்கெல்லாம் நம்ம எப்படி வேக வைக்கிறோமோ அதே மாதிரி தான். நல்லா வந்துட்டு வறுத்த மாவு தான் கோதுமை மாவு, சீக்கிரமே வெந்துடும். நல்லா ஒரு 5 நிமிஷம் ஃபுல்லாக வேகட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்ப்போம். இந்த பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. சுடுது. தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கேன், அந்த தண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு எடுத்து வைக்கிறேன். அவ்வளோதான், கோதுமை புடி கொழுக்கட்டை ரெடி. இதுலேயே வந்துட்டு நம்ம இந்த மாவுலேயே வந்துட்டு அப்படியே கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, தேங்காய் நல்லா வதக்கி போட்டு அப்படியே வந்துட்டு நம்ம கார கொழுக்கட்டையாகவும் பிடிக்கலாம். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த எள்ளு வந்து அந்த தேங்காவோட மென்று சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவோட அந்த இது எதுவுமே இல்லை, அப்படியே நம்ம அரிசி மாவில் செய்கிற மாதிரியே இருக்குது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி புடி கொழுக்கட்டை இது மாதிரி கோதுமை புடி கொழுக்கட்டை நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.